அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது சென்னை பூந்தமல்லியில இருக்கிற ஒரு வைத்தீஸ்வரன் கோவில் பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பு. வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது நம்ம மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயில் தான். ஆனா நம்ம சென்னையிலேயே ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் இருக்குங்க. எங்கன்னு ஆச்சரியமா இருக்கா? பூந்தமல்லி பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோவில் ஒன்று அமைந்திருக்கு. அந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சித்தர்கள் தூண்கள்லையும் மேற்கூரையிலையும் மாடத்திலையும் ஜீவ சமாதியா இருக்காங்க. ஆதிசங்கரரே இந்த கோவிலுக்கு வந்து எங்கேயுமே காண முடியாத சக்கர வடிவத்துல இருக்கிற எந்திரங்கள், ரெண்டு எந்திரங்களை வந்து தமது திருக்கரங்களால இங்க பிரதிஷ்டை செஞ்சிருக்காருன்னா இந்த கோவில் எவ்வளவு சக்தியுடையதுன்னு பார்த்துக்கோங்களேன். இந்த கோவில்ல வந்து கண்ணை மூடி கண்ணை திறந்தா நம்ம மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில்ல தான் நிக்கிறோமோங்கிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் சந்தேகம் வந்துருங்க. ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிற அளவுக்கு சித்தர்களால பெருமையா சொல்றப்படுற கோவில் தான் இந்த பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோவில். இந்த கோவில்ல தையல் நாயகி அம்பாளோட சந்நிதிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு தூண்ல ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறார். இந்த ஆஞ்சநேயர் இருக்கிற தூணுக்கு பின் பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அவதூத ரோக நிவர்த்தீஸ்வரர் அப்படிங்கிற சித்தர் பெருமான் ஜீவ சமாதியா ஐக்கியமாயி இன்னைக்கும் வர பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவருடைய விசேஷ தன்மை என்னன்னு சொன்னா, இவரு வந்து ஒருத்தருக்கு வர இருக்கிற நோயிலிருந்து அவரை காப்பாற்றக்கூடிய சக்தியும் வல்லமையும் படைச்சவருங்க.
உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு வந்து உடல்ல சிறு மாற்றங்கள், ஒரு தலைவலி வருது, இல்லைன்னா உடம்பு சரியில்லாம நம்மளுக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சிறு அறிகுறி தெரிஞ்சாலே நம்ம வந்து இவர்கிட்ட போய் மனதார வேண்டினோம்னா இவர் வந்து வர இருக்கிற பெரிய நோய்களிலிருந்து நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர். இப்ப வந்து வெயில் காலம், நிறைய பேருக்கு வந்து உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர மாதிரியான அறி அறிகுறிகள் இருந்தா, உதாரணத்துக்கு அம்மை நோய் தாக்குற மாதிரி இருந்தாலோ அல்லது உடல்ல வந்து நீர்ச்சத்து குறைபாடு ஆகிற மாதிரி இருந்தாலோ, இந்த அவதூத ரோக நிவர்த்தீஸ்வரர் பெருமானை போய் நம்ம தரிசித்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து வர இருக்கிற பெரிய ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாத்துவாருங்க. உதாரணத்துக்கு நம்மளால இயன்ற அளவு ஒரு நீர்மோர் வாங்கி தரலாம், இல்லைன்னா ஏழைகளுக்கு வந்து இளநீர், குளிர்பானம், மிளகு சாதம் இது மாதிரியே பண்டங்களை தானமாக கொடுத்து அந்நோயிலிருந்து நம்மளை காப்பாத்துமாறு மனசார நம்ம வேண்டிட்டு வந்தா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குதுங்க. இத்தகைய சக்தி இம்மகானுக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாமா? பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நோய்களை தீர்ப்பதற்கு ஈசனுடைய லிங்க வடிவங்கள் பல வடிவங்கள் இருக்கு. ஆனா மக்களை நோய் வருவதற்கு முன்னாடியே காக்கணும், பிறவி பிணி நீக்க உதவே உதவ வேண்டும் என்று ஒரு உத்தமர் விருப்பம் கொண்டு அத்தகைய லிங்க வடிவம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா போய் தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்படி தேடும்போதுதான் இமயமலை சாரல்ல ரோகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கத்தை அவரால் காண முடிஞ்சுது. தாம் தேடிய பொக்கிஷம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஈசனுடைய அசரீரியால உணர்ந்தவர் வந்து அங்கேயே இருந்து கொண்டு பல திருப்பணிகளை செஞ்சு நோய் தடுக்கும் ரகசியங்களை ஈசன் அருளால அவர் வந்து உணர்ந்து கொண்டார். அதுக்கப்புறமா இறைவனிடம், ஐயனே, அடியேன் எங்கிருந்து கொண்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்க, ஈசனும் நீ எந்த தலத்தில் அவதூதனாக மாறுறையோ அந்த தலத்திலேயே நீ குடிக்கொண்டு மக்களுக்கு நீ அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்கினார். ஈசனுடைய வாக்கின்படி அந்த உத்தமர் அனைத்து தலங்களையும் தரிசித்தவராக கடைசியில பூந்தமல்லியை அடைந்து வைத்தீஸ்வரனை தரிசித்து கொண்டிருந்த வேளையில அவதூதாக மாறினார்.
பின் ஈசனுடைய விருப்பப்படி அங்கேயே சமாதி கொண்டு விட்டார். அந்த உத்தமர் தான் ஸ்ரீ அவதூத ரோக நி நிவர்த்தீஸ்வரர். ஸ்ரீ ரோக நிவர்த்தீஸ்வரர் பூலோகத்தில எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம். நோய் வருவதற்கு முன் காப்பதற்கான ஒரே கடவுள் ஸ்ரீ ரோக நிவர்த்தீஸ்வரர் தான். இவ்வையகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்காக ஸ்ரீ குரோதி வருஷத்துல நாம் இவ்வாலயத்திற்கு சென்று மனதார வணங்கி வருவோம். மற்றொரு சித்தரை பற்றின பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.